வைக்கிற தொட்டியில் கண்டிப்பாக ஹோல்ஸ் இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட் இருக்கு இல்லையா? ஸோ கண்டிப்பாங்க. ஸோ ஹோல்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு 6 இன்ச்சு பாட்டில் வந்து ரோஸ் பிளான்ட்ஸ் எடுத்துக்கிறோம். ஸோ 6 இன்ச்சு பாட்டில் என்ன ரூட் ஆயிருக்குமோ அந்த கம்ப்ளீட் ரூட் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் ஆயிருக்கும். இதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு எவ்வளோ தண்ணி கொடுத்தாலையும் அது எடுத்துக்கும், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 12 இன்ச்சில் 14 இன்ச் பாட் எடுத்துக்கிறோம். 14 இன்ச் பாட்டில் 2:1 ரேஷியோவில் சாயிலும் ப்ளஸ் வெர்மி கம்போஸ்ட்டும் மிக்ஸ் பண்ணி பாட்டிங் பண்ணியாச்சு. ஸோ பாட்டிங் பண்ணி அடுத்த ஒன் டேயில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒரு பக்கெட் தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா, ஸோ நீங்கள் கொடுக்குற தண்ணி ஃபுல்லாக எங்கே நிற்கும்? பாட்லேயே தான் நிற்கும். ஸோ அதனால ஹோல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு தேவையான தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு மற்ற தண்ணி வெளியில் போயிடும். ஸோ இதுக்கு தாங்க பாட் ஹோல்ஸ் கண்டிப்பாக வேணுன்றது. ஸோ அப்படியே இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஆகி உள்ள புழுலாம் கிரியேட் ஆகி ரூட் அழுக ஆரம்பிச்சு இந்த மாதிரி பிளான்ட் டெத் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பாட்டில் ஹோல்ஸ் இருக்கணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு 1 மந்த் கொடுக்குற தண்ணியும் கம்மியாகவே கொடுக்கணும். ஏன்னா ரூட் கம்மியாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் 1 மந்தில் ரூட் நிறைய ஆயிரும். அப்போ ரூட் அளவுக்கு கொடுக்கலாம்.